வாங்கடா, காலையில் என்ன சொல்லலாம்? தோசை, கோதுமை தோசை. ரெண்டு மூணு நாளாக மாவாட்டுறக்கே அதிகமாக என்னென்னே தெரியல. இப்போ ரெண்டு நாளாக பேக் பெயின் ஓவராக இருக்குது. ஒரு ஆப்ரேஷன் இல்லை, ரெண்டு ஆப்ரேஷன் இல்லை, நாலு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அம்மா. பயங்கரமாக ரெண்டு தடவை அப்பண்டிஸ் பண்ணியிருக்கிறேன், ஒரு தடவை கர்ப்பப்பையில் கட்டி இருந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன். பேக் பெயின் அதனால தான் ஆகுமோ? அந்த இன்ஜெக்ஷன்லாம் முதுகு தண்டுவடத்தில் போடுவாங்கல்ல. ரெண்டு நாளாக ரொம்ப பெயினுப்பா. மாவாட்டுறக்கோ பிடிக்கிறக்கோ மனசே வரல. இன்றைக்கி காலையில் கோதுமை தோசை. கோதுமை தோசையில் நான் எப்போவுமே கோதுமையில் அரிசி உளுந்தெல்லாம் போட்டு அரைக்கிறதுனால கொஞ்சம் ரோஸ்ட் ஆட்டவே வரும். எப்போவுமே நார்மலாக அரிசி தோசை சுடுற மாதிரி தான் இருக்குது. கோதுமை தோசைக்கு வெறும் தேங்காய் சட்னி மட்டும்தான், வெங்காய சட்னிலாம் அரைக்கிறதுக்கே முடியலை என்னால். தோசை பாருங்களேன், கோதுமை தோசையாட்டம் வலுவலுன்னு இருக்காதுப்பா. நான் எப்போவுமே கொஞ்சம் ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் உளுந்து போட்டு கோதுமை அரைச்சிக்குவேன். அதனால் உங்களுக்கு வந்து தோசை வந்து வலுவலுன்னு இருக்காது, நார்மல் தோசையாட்டவே இருக்கும். காலையில் நானும் ஒரு தோசை ஊற்றி அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் உடனே சாப்பிட்டுக்கிட்டே மாத்திரை சாப்பிட்றதுக்காக வேண்டி என்னென்னே தெரியல, பேக் பெயின் பெயின் மாத்திரையும் எடுத்துக்கிறது இல்லை. அது என்னோடய என்ன உடம்புக்கு சரியில்லை, அதுக்கு மட்டும் ரெகுலராக மாத்திரை எடுத்துகிட்ருக்கிறேன். பெயினுக்கெல்லாம் மாத்திரை சாப்பிட்றதில்ல. கூடை ஒன்று போட்டு ஃபினிஷ் பண்ணுற கண்டிஷன் ஆயிடுச்சு. ரெண்டு நாள் ஆச்சு ஆரம்பிச்சு. ரொம்ப நாள் பேக் பெயின் ஆகிறதுனால ரொம்ப நேரம் உட்காந்து போடுறது இல்லை. இது வந்து பூஜை கூடைப்பா, ரெண்டு ரோல் செலவாகுது கூடைக்கு. கைப்பிடி போட்டுட்ருக்கேன், உருட்டு கைப்பிடி தான் போட்டுட்ருக்கிறேன். ரெண்டு மூணு நாளாச்சு இல்லைன்னு போட்டால் ரெண்டு மூணு நாள் ரெண்டு நாளையில் மு ஃபினிஷ் பண்ணிடுவேன் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு. ஆனால் இந்த தடவை ரொம்ப ரெண்டு நாளாக மூணு நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு இதை ஆரம்பித்து. அதனால் இன்றைக்காவது முடிச்சிடணும் அப்படின்னு உட்காந்துருக்கேன். வேலை செய்யுங்கிறதுங்கிறது கஷ்டமான வேலை. இந்த இடுப்பு வலியோடு வேலை செய்கிறதுங்கிறது அதை விட கஷ்டம். என்ன பண்ணுறது, செஞ்சு ஆகணுமே. அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஊறுகாய் போட்டது வேறு. ரெண்டு நாள் உப்பில் ஊறிச்சு, ரெண்டு நாள் மிளகு பொடியில் ஊறிச்சு, இன்றைக்கி அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு. அதை எப்படியாவது தாளிக்கணும், அது நேரமே இருக்கிறதில்ல. இல்லைன்னா பூசணம் பூத்துன்னு போட்டு வெந்தயம் கொஞ்சம் வறுத்துக்கிட்டப்பா வடச்சட்டியில். வெந்தயம் லேசாக பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்ஸ் மிக்சியில் ஜாரில் சின்ன ஜாரில் போட்டு கொஞ்சம் உப்பு கூட சேர்த்து கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா பவுட்ரு ஆயிரும். ஏன்னா கொஞ்சமாக இருக்கிறனால நான் அந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணுவேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்ப்பா. இது வந்து நல்லெண்ணெய், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் வாங்கிட்டு ஒரு முந்நூறு மில்லிக்கு மேலே இருக்கும், முந்நூறு நானூறு மில்லி இருக்கும். ஊற்றினேன். ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கிட்டேன். எண்ணெய் காயிட்டு கொஞ்சம் நேரம். ஏதோ ஒரு வேலையை ஆனால் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஒரு மனசு அதையும் இதையும் நினைக்கக்கூடாதுங்கிறக்காக ஏதோ ஒரு வேலையாவது இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிறவன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பெயின் வேறு மனசுக்குள்ளே போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்குது. வலி சரியான வலிக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா, கடுகு போட்டாச்சு.
பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அந்த வெந்தய பொடியும் வந்து சேர போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தய பொடி போட்டுக்கோங்க. மிக்சியில் இருக்கிற வெந்தய பொடி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். பெருங்காயத்தோட வாசம் வந்து நல்லா இருந்தால் தான் ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊறுகாய்க்கு அதிகமாக மிதக்கிற மாதிரி, அந்த நான் லெமன் ஊறுகாய் தான் போட்டிருக்கிறேன். அந்த எண்ணெய் மிதக்கிற மாதிரி இருந்தால் தான் ஊடு ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இது நானூறு மில்லி எண்ணெய். இப்போ ஒரு கிலோ பழம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அது வந்து எங்கள் சொ ரிலேஷன் வந்து கொடுத்தாங்க. அந்த எண்ணெய் பெருங்காயத்தூளும் வெந்தயம் நல்லா க பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த ஊறின எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு ப அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வணக்கலாம்ப்பா. அந்த சூட்டோடவே வணக்கி எல்லா பழத்தையும் போட்டுட்டப்பா. இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் அப்படியே சூடாகிக்கிட்டே இருக்குது. நல்லா சூடாக ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு மிதமான தீயிலே நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் கருவேப்பிலையெல்லாம் போட மாட்டேன்ப்பா எப்போவுமே. கருவேப்பிலை போட்டால் ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கிறதுக்கு சிரமம், அது உள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்குமா. அதனால் எப்போவும் நாங்கள் கருவேப்பிலை போடுறதில்ல. நீ போடுவாங்களா என்னென்னு எனக்கு தெரியல. கடுகு, வெந்தயப்பொடி, பொ பெருங்காயப்பொடி மட்டும் போட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சு நம்ம எடுத்து பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டால் கொடுத்துக்கலாம். அம்மா பாப்பாவுக்கு எது கேட்டால் கொடுத்துக்கலாம். நம்ம இவ்வளோ ஊறுகாய் என்ன என்ன பண்ண போகிற ஒரு ஆள், அவங்களுக்கு வேணால் கொஞ்சம் கொடுப்பேன் சாப்பாடு கொடுக்குறவங்களுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் மீறினா பத்து நிமிஷமே இருந்துட்டு போகுதுப்பா. கொஞ்சம் சிம்மிலே இருக்கட்டும். நல்லா அந்த எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் நல்லா மடங்கி வேகணும். இன்றைக்கி வந்து சிம்பிள் ரெசிபி தான். மத்தியானம் ரசம், சாப்பாடு, அவரைக்காய் பொரியல் தான். இதில் மாதிரி சாப்பாடு எப்போ அதிகமாக சாம்பார் ரசம் பொரியல் வச்சாங்க கூட உங்களுக்கு சாப்பிட முடியாது. ஊறுகாய் ஆறிடுச்சுப்பா. அந்த ரெண்டு பாட்டிலையும் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு ஆறட்டும் கொஞ்ச நேரம். இந்த கூடை எப்படியோ வேலையோட வேலையை ஃபினிஷ் பண்ணிட்டு பாருங்கள். ஃபினிஷ் பண்ணால் இந்த மாதிரி தான் வந்திருக்குது. குமிழ் ஆறு குமிழ் வச்சுருக்கிறேன். அந்த குமிழ் கீழே வைக்கும்போது உரசாது, உங்களுக்கு வயர் வந்து தேயாமல் அப்படியே இருக்குங்கிறக்காக நான் குமிழ் வச்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்குங்கப்பா. பூஜை கூட கொண்டுட்டு போகிறதுக்கு
பாப்பா நீ இல்லாம பசி தூக்கம் வாராது, உன் பேச்சை கேட்காம ஒரு நாளும் விடியாது.
வந்திருக்கு. சூப்பராக இருக்கா? ஊறுகாய் வந்து ரெடியாகி ரெண்டு பாட்டிலும் கரெக்டாக இருந்துச்சு.
நீ உண்ண பால் கிண்ணம் போதாது பொன்மானே.
பாய். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.